Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட அருமையான ஒரு வார்த்தை. அடுத்த ஒரு பரிசுத்தவான் கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது ஆசீர்வதிக்கப்படுகிறார். யார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அவர் வேற யாரும் இல்ல, ஏசாயா தீர்க்கதரிசி. ஏசாயாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல பாருங்க. அவர் எப்படி ஆண்டவருக்கு எதுக்காக கீழ்ப்படுகிறார் அப்படின்னா, 8ஆம் வசனம் பைபிள்ல வாசிக்கிற கவனிச்சு பாருங்க. பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். பாருங்க, இன்னைக்கும் கூட கர்த்தர் அநேக பேரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் தம்முடைய ஊழியத்தை நிறைவேற்றுவதற்காக. ஊழியம் அப்படின்னா நீங்க நினைச்சுக்காதீங்க, முழு நேர ஊழியம் இருக்கு, பகுதி நேர ஊழியம் இருக்கு. ஒரு சில பேருக்கு முழு நேர ஊழியத்துக்கு கர்த்தர் அழைப்பை கொடுப்பார் பிரத்யட்சமாய். ஒரு சில பேரு பகுதி நேரமா ஊழியம் செய்யணும். ஒரு சில பேர்னு கூட சொல்ல மாட்டேன், எல்லாருமே ஊழியம் செய்யணும். யார் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை அறிந்தவங்க, இயேசுவை ருசி பார்த்தவங்க எல்லாரும் ஊழியம் செய்யணும். ஆனா நம்ம எதை செய்ய மாட்டேங்கிறோம் அப்படின்னா, கர்த்தருடைய வேலையை செய்யவே மாட்டேன்றோம். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில ஜெபம் இல்ல, நம்ம வாழ்க்கையில வேத வசனம் இல்ல, வசனத்தினுடைய முக்கியத்துவம் நம்முடைய வாழ்க்கையில இல்ல. அதனாலதான் நம்ம ஊழியம் செய்ய மாட்டேங்கிறோம். ஆனா இங்க கர்த்தருடைய அழைப்பு பாருங்க, ஏசாயாவுக்கு, யார் என் காரியமா போவாங்க? இந்த தேசத்துல இதோ அநேக இடங்கள்ல வசனத்தை அறியாம இருக்கிறாங்க தெரியுமா? நான் அநேக கிராமப்புறங்களுக்கு கர்த்தர் என்னை கொண்டு போகிறார். கர்த்தருடைய கிருபைக்கு ஸ்தோத்திரம். அந்த கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த பைபிளை வாசிக்க தெரியாதவங்க இருக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? ஒரு பாட்டு கூட பாட தெரியாது. நான் பாடல் பாடுவேன், கூட உட்கார்ந்து கண்ணை மூடிட்டு அந்த பாட்டை தப்பா பாடுவாங்க. அவங்களுக்கு என்ன வாயில வார்த்தை வருதோ அந்த வார்த்தையை சொல்லி பாடுவாங்க. எனக்கு அப்படியே குழப்பமா இருக்கும். அப்ப யோசனை பண்ணி பார்த்தேன், ஐயோ இந்த ஜனங்க பாடல் பாடுறதுக்கும் தெரிய மாட்டேங்குது. ஒரு சில பேர் படிப்பறிவு இல்லாதவங்க பாட்டாவது பாடுவாங்க இல்லையா? ஆனா பாட்டும் தெரிய மாட்டேங்குது, பைபிளும் வாசிக்க தெரிய மாட்டேங்குது. அப்ப எப்படி இவங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கிறது அப்படின்னு சொல்லும் போது அநேக ஜனங்களை நான் பார்க்கிறேன் இந்த நாட்கள்ல. தயவு செய்து நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்க, மேடை பிரசங்கத்தை விட இன்னைக்கு அநேக கிராமப்புறங்கள்ல போய் நின்று பிரசங்கம் பண்றது, கர்த்தருடைய வார்த்தையை போதிப்பது மிக மிக அவசியம். ஏன்னா கர்த்தர் இன்னைக்கும் ஒவ்வொருத்தரையும் தேடிக்கொண்டிருக்கிறார், ஒவ்வொருத்தரையும் நாடி கொண்டிருக்கிறார். யாரின் காரியமா போவாங்க? என்னுடைய வார்த்தைகளுக்காக காத்திருக்கிற ஜனங்களுக்கு என் வார்த்தைகளை போதிக்க யார் போவாங்க? ஏசாயா அழகா சொல்றாரு பாருங்க, நான் இருக்கிறேன் ஆண்டவரே. இன்னைக்கு நிறைய பேர் வந்து பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், நல்லா வளர்த்துறோம். அதுக்கப்புறம் கடைசியில பார்த்தா ஊழியம் அப்படின்னா அந்த ஊழியத்துக்கு மதிப்பே இல்லை. ஊழியக்காரனா, ஐயோ வேண்டாம் வேண்டாம், பொண்ணு கொடுக்க மாட்டேன், ஏன்னா அந்த ஊழியக்காரன் ரொம்ப ஏழ்மையா இருப்பான் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சுக்கிறீங்கல்ல. கர்த்தருடைய சமூகத்திலிருந்து என்னை தாழ்மைப்படுத்தி உங்களிடத்துல ஒரு சாட்சியை நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன தெரியுமா? என் பேர் சாமுவேல். என்னுடைய தாயும் தகப்பனும் நான் பிறக்கறதுக்கு முன்னாடியே சபைக்கு போய் முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணாங்களாம். ஆண்டவரே எனக்கு ஆண் குழந்தையை கொடுங்க, நீங்க ஆண் குழந்தையை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஆண் குழந்தைக்கு சாமுவேல்னு பேர் வச்சு உங்க ஊழியத்துக்கு நான் ஒப்பு கொடுப்பேன்னு சொல்லி என் தாயும் தகப்பனும் வேண்டிக் கொண்டாங்களாம். அதே வேண்டுதல் படி கர்த்தர் என்ன ஆண் குழந்தையா கொடுத்தாரு. அதனால சாமுவேல்னு பேர் வச்சு ஊழியத்துக்கு தானே பிரதிஷ்டை பண்ணி ஒப்பு கொடுத்துட்டாங்க.
நித்தமும் சொல்லுவாங்க, நீ ஊழியத்துக்கு தாண்டா, டேய் நான் உன்னை ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துருக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி. ஆனா என்னுடைய வாலிப நாட்கள்ல டீனேஜ்ல நான் ஊழியம் அப்படிங்கறத வந்து பெருசா பார்த்ததே கிடையாது. எனக்கு சுத்தமா பிடிக்காது. இந்த பைபிளை தூக்க கூட விரும்ப மாட்டேன். ஒரு போதகரையும் மதிப்பு கொடுத்து நான் பேசுனது கிடையாது. சபைக்கு போனதே கிடையாது. சபைக்குள்ள போனதே கிடையாது. ஆப்போசிட்ல இருக்கிற பேக்கரியில தான் உட்கார்ந்துருப்பேன். இப்படிதான் என் வாழ்க்கை போச்சு. ஆனா கர்த்தர் ஒரு நாள் என்னை அழைத்தார். உலக பிரகாரமா நான் வந்து வேலை செய்யணும், நல்லா இருக்கணும் தான் நான் விரும்பினேன். ஆனா பாருங்க, என்னுடைய தாயும் தகப்பனும் ஒப்பு கொடுத்ததை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு என்னை பிரத்யட்சமா அழைச்சார். நீ வேலையை ரிசைன் பண்ணிட்டு வா. நான் நல்ல வேலையில இருந்தேன். ஆண்டவர் சொன்னார், என் கூட பேசினாரு, நீ வேலையை ரிசைன் பண்ணிட்டு வா. ஒரு கட்டம் வந்தது ஆண்டவரை தேடுவதற்காக. நான் அநேக முறை சாட்சி சொல்லியிருக்கிறேன், பிரீஃபா சொல்ல முடியாது. அந்த கட்டம் ஆண்டவரை தேட வந்தபோது என் வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து தினமும் பைபிள் வாசி ஜெபம் பண்ணும் போதுதான் கொஞ்ச நாள் கழிச்சு, ஒரு சில மாதங்கள் கழித்து கர்த்தர் பிரத்யட்சமா பேசினாரு, நீ ரிசைன் பண்ணிட்டு நீ முழு நேர ஊழியத்துக்கு வா. நான் சொன்னேன், வரமாட்டேன் ஆண்டவரே, நான் வரமாட்டேன். முழு நேர ஊழியத்துக்கு வந்ததுன்னா இதோ என் குடும்பத்தை எப்படி நான் தாட்டுவேன், என் குடும்பத்தை எப்படி நான் பார்ப்பேன், எதிர்காலத்தை நான் எப்படி சமாளிப்பேன்? அப்ப ஆண்டவர் பேசினாரு, நான் உன் கூட இருந்து சகலத்தை பொறுப்படுத்திக் கொள்ளுவேன், நீ என்னை நம்பி ஊழியத்துக்கு வா, என் வார்த்தையின்படி நீ நடந்தீனா, எனக்கு கீழ்ப்படிஞ்சினா நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இன்னைக்கு நான் உண்மையிலேயே ஆண்டோடைய சமூகத்துல என் தாழ்மையா ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். எனக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தரே ஆசீர்வதித்து வருகிறார், இன்னும் ஆசீர்வதிப்பார்னு சொல்லி நான் விசுவாசிச்சு இன்னைக்கு அவரையே நான் சார்ந்திருக்கிறேன். தேவ பிள்ளைகளே, பிரியமான சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். இதே மாதிரிதான் கர்த்தர் உங்களுக்கு உத்தரவாதம் பண்ணி முழு நேரத்துக்கு அழைச்சாருன்னா தயவு செய்து வாங்க, முழுமையா வேலையை செய்யுங்க, கர்த்தருடைய வார்த்தையை அசட்டை பண்ணாம செய்யுங்க. அப்பதான் கர்த்தர் நம்மை இன்னும் அதிகமாய் ஆசீர்வதிப்பார். ஏன் தெரியுமா? இந்த ஜனங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, வார்த்தை தெரியாம, ஜெபிக்க தெரியாம. யாரு உங்களுக்கு கற்றுக் கொடுப்பா? யாரு உங்களுக்கு இந்த வசனத்தை போதிப்பா? நீங்களும் நானும் தான். இப்படிப்பட்ட அழைப்பு இதோ இன்னைக்கும் ஆண்டவர் கொடுத்து கொண்டு இருக்கிறார். ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களையும் அழைத்து கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை அழைச்சாருன்னா தேவன் கண்டிப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, ஏசாயா தீர்க்கதரிசியை அழைத்து இன்னைக்கு நிறைய பேருக்கு ஆண்டவரே ஏசாயா மூலயமா பேசி இருக்கிறீங்களே, இதோ இந்த அடிமையை அழைத்து ஆண்டவரே இன்னைக்கு அநேக ஜனங்களிடத்துக்கு கொண்டு போகிறீரே. அப்படியாகவே இந்த வீடியோவை பார்க்கிறவங்களை ஒருவேளை நீங்க அழைச்சிருக்கலாம் ஆண்டவரே, இன்னைக்கு நீங்க அழைத்து கொண்டு இருக்கலாம். அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து இதோ தகப்பனை ஏசாயாவை ஆசீர்வதித்தது போல உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், அவர்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து அநேக ஜனங்களுக்கு சாட்சியாய் இயேசுவின் நாமத்தில் நிறுத்தும்னு சொல்லி அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து கிரியை செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.